Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மும்பையில் நடந்த தன்னுடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய பிரபலங்களுக்கு அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி கொடுத்த பரிசு அனைவருடைய புருவங்களையும் உயர செஞ்சிருக்கு. நம்ம ஊர்ல திருமண நிகழ்ச்சிக்கு செல்பவர்களுக்கு திருமண வீட்டார் தாம்பூல பைகளை வழங்குவாங்க. அதுல தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, இனிப்பு, சிறிதான பரிசு பொருட்கள் இடம்பெறும். சிலர் புத்தகங்களை, மரக்கன்றுகளை வழங்குவார்கள். ஆனா உலகின் மிகப்பெரிய பணக்காரரான அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சியில விருந்தினர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருள் பலரையும் ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியிருக்கு. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த திருமண விழாவில் சல்மான் கான், ரஜினிகாந்த், ஷாருக் கான் மற்றும் உலக பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பிச்சாங்க. ஆனந்த் அம்பானியோட இந்த திருமண விழாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விருந்தினர்களுக்கு மட்டும் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான தனித்தனியாக வடிவமைக்கப்பட்ட ஆடிமார்ஸ் பி கே கைகடிகாரம் பரிசாக வழங்கி அசத்தப்பட்டிருக்கு. இந்த கடிகாரங்களில் பதினெட்டு கேரட் ரோஸ் தங்க உறை, கையெழுத்து பாணி கிராண்ட் டேபிஸ்ட்ரி வடிவமைப்பு கொண்ட ரோஸ் தங்க டயல், நீல நிற அலங்காரங்கள் என தனித்துவமான அம்சங்கள் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்குது. இதுல கிராண்டோ டேபிசரி வடிவத்துல ஒளிரும் நேரக்காட்டியும் இருக்கு. நாள், வாரம், மாதம், ஆண்டு மட்டுமில்லாமல் லீப் ஆண்டுக்கு ஏற்ற வகையிலும் மாற்றம் செய்து கொள்ளலாம். நாம எந்த நாட்டிற்கு செல்கிறோமோ அந்த நாட்டின் காலநிலைக்கு ஏற்ப இந்த கை கடிகாரத்துல நேரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் நாற்பது மணி நேரம் பயன்படுத்தி கொள்ளலாம். இருபது மீட்டர் வரை நீர் எதிர்ப்பு திறன் உள்ளது. இணையத்தில் பரவி வரும் பல காணொலிகள்ல ஷாருக் கான், ரன்வீர் சிங், சிக்கர் பஹாரியா மற்றும் பல பிரபலங்கள் இந்த கடிகாரங்களை அணிந்திருப்பதை பார்க்கலாம்.